තෙරුවන් සරණම්. அதி கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த சத்திய தர்மத்தை புரிந்து கொள்ளக்கூடிய தகுதி உடையவர் நேர்மையானவர், உள ரீதியிலான பரிசுத்தத்தை அடையணும் அப்படின்ற நோக்கத்தில் நேர்மையாகவும் நேர்த்தியாகவும் அவருடைய பயணம் இருந்தால், அவருடைய உள ரீதியிலான பரிசுத்த தன்மையோடு அவர் இருந்தால் அவருக்கு இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ள முடியும் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இப்போ இந்த உலகத்தில் இன்றைக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டு பார்த்தா நேர்மை நியாயம் அப்படின்னு பேசுகிறவங்க வெளி உலகத்துக்கு நீதி நேர்மை அப்படின்னு பேசி கொண்டிருக்காங்க, வெளி உலகத்துக்கு காட்டி கொண்டிருக்காங்க நேர்மையை பற்றி. நான் நேர்மையானவர், நான் நீதியை பின்பற்றுபவர் என்று எங்களுடைய உள ரீதியிலான பரிசுத்த தன்மையோடு தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ற நோக்கத்தில் வாழும் மனிதர்கள் தான் உலகத்தில் அதிகமாக இருக்கிறாங்க இன்றைக்கி. அவர்களுடைய மனதில் உண்மையிலாத நேர்மை கிடையாது. மற்றவர்களுக்கு தான் நேர்மையாக இருக்கிறேன் என்று காட்டிக்கொள்ளும் மனிதர்கள் இன்றைக்கு உலகத்தில் அதிகமாக இருக்கிறாங்க. படித்தவராக இருக்கலாம், படிக்காதவராக இருக்கலாம், ஏழையாக பணக்காரராக இருக்கலாம். அதிகமாக இன்றைக்கி உலகத்தில் வாழ்பவர் இப்படித்தான் இருக்கிறார். மற்றவருக்கு நேர்மையாக இருக்கணும், மற்றவருக்கு நியாயமாக இருக்கணும் அப்படின்னு தான் இருக்கிறாங்களே ஒழிய, தனக்கு தான் நேர்மையாக இருக்கணும், தனக்கு தான் பரிசுத்தமாக இருக்கணும் அப்படின்ற நோக்கம் இன்றைய மனிதர்களுக்கு இல்லை. அப்போது எனக்கு நான் உண்மையாகணும், எனக்கு நான் உண்மையாகணும், மற்றவர்களுக்கு அல்ல, உலகத்துக்கு அல்ல. எனக்கு நான் என்னைக்கு உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேனோ அந்த மனசு அங்கே பரிசுத்தத்தை தேடத் தொடங்கும்.
அதுதான் பரிசுத்தத்தை புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அங்கே தான் கிடைக்கும். உலகத்துக்கு நான் நேர்மையாக இருக்கணும், மற்றவர்களுக்கு நியாயமாக இருக்கணும், நியாயத்தை பேசணும் அப்படின்ட்டு இன்றைக்கி ஏராளமாக இருக்கிறாங்க. நியாயத்தை பேசுகிறாங்க, மற்றவர்களுக்கு நல்லது நடக்கணும், எல்லாத்துக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, செய்கிறாங்க. ஆனால் அங்கே தனக்கு தான் உண்மையானவரா என்று தட்டி பார்த்தால் அங்கே உண்மையானவர் கிடையாது. நாங்கள் எப்பவுமே எங்களை பற்றி பார்க்க வேண்டும், மற்றவர்களை அல்ல பார்க்கணும். இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளக்கூடிய மனிதர் சத்தியத்தை புரிந்து கொள்ளணும்னா அவர் தன்னை பார்க்கணும், உலகத்தில் அல்ல, வெளியில் அல்ல பார்க்கணும், தன்னை பார்க்கணும். தன்னுடைய மனதில் உள்ள குறைபாடுகள் என்ன, தான் எதற்கு ஆசைப்படுகிறோம், நாங்கள் எதை பற்றி எதை அதிகமாக விரும்புகிறோம், எதை அதிகமாக வெறுக்கிறோம் அப்படின்றத வெளி உலகத்தில் அல்ல அந்த கதை இருப்பது, இது மனதில் தான் இருக்கிறது. அப்போ தன்னுடைய மனதில் இருக்கும் தோஷத்தை தான் நிவர்த்தி செய்வதற்கு தன்னுடைய மனதை பார்க்கணும் அவர். அப்படி பார்ப்பவருக்கு தான் அதை திருத்திக் கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். நாங்கள் உலகத்துக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழணும்னு நினைக்கிறோமே தவிர எனக்கு நான் உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழணும்னு யாருமே நினைக்க மாட்டேன்றாங்க. இப்போ எனக்கு நான் உண்மையானா, எனக்கு நான் பரிசுத்தமானா, அப்போது உலகத்துக்கு மாபெரும் பரிசுத்தமான ஒரு சத்தியவானைத்தான் இந்த உலகம் சந்திக்கும். அப்போ உலகத்துக்கு நான் பரிசுத்தத்தை காட்ட வேண்டியது தேவையில்லை. நான் நேர்மையானவன் என்று காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. நேர்மையான நியாயமானவர் என்று காட்டக்கூடிய அவசியம் இல்லை. நான் எனக்கு நேர்மையானவனாக இருந்தால், நான் எனக்கு நேர்மையாக உண்மையாக எனக்கு நான் உண்மையாக இருந்தால் அப்போ உலகத்துக்கு தெரியும், பார்க்குறவங்களுக்கு தெரியும் இவர் எப்படியாப்பட்டவர், இவருடைய கேரக்டர் என்ன, இவருடைய நடந்து கொள்ளும் விதம் எப்படி, இவர் பேசுகிற வார்த்தைகளில் என்ன உண்மை இருக்கிறதா, இவர் பொய் சொல்கிறாரா அப்படின்றது எல்லாமே மற்றவருக்கு நல்லா தெரியும். படம் ஒன்று பார்க்குறதை போல் அவருடைய ராக தேச மோக என்ற ஆசிரவ கெலேஸ் மற்றவருக்கு தெரியும். உலகத்தில் உள்ளவங்க இவரை பார்க்கும் போதே சொல்லக்கூடியவராக சொல்லக்கூடும், இவர் எப்படியாப்பட்டவர், இவர் இப்படியாப்பட்ட கேரக்டரு, இவர் நல்லவர், இவர் கெட்டவர் அப்படின்றத உலகம் சொல்லணுமே தவிர நாங்கள் சொல்வது கிடையாது. உலகத்துக்கு தெரியும் எங்களுடைய பயணம் எப்படி என்று. அப்போ அதற்கு நாங்கள் உலகத்துக்கு எங்களை காட்டக்கூடாது, நாங்கள் எங்களை திருத்தணும்.
என்னுடைய பிழையை நான் திருத்த வேண்டுமே தவிர அது வேற யாராலும் திருத்த முடியாது. உங்களுக்கு நீங்கள் ஒரு தாய் தகப்பனுடைய பிள்ளை, நீங்கள் ஒரு மகனாக இருக்கலாம், ஒரு மகளாக இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து உங்கள் தாய் தகப்பன் உங்களை வழி நடத்தி கொண்டு வரும்போது உங்களுடைய பிழைகளை தட்டி தவிர்த்து அவர்கள் நல்ல வழிக்கு கொண்டு வந்தாப்புல அது எந்த நாளும் அது நடக்காது, அது சாத்தியமாகாது. கொஞ்ச நாளைக்கு அவங்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அது நிரந்தரமாக இருக்க போகிறதில்ல. அவர்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அந்த நேரம் அவங்களுக்கு தேவையானதை அவங்க செஞ்சு கொள்ள பார்ப்பாங்க. இப்போ இதே போல் எல்லா இடத்திலும் நாங்கள் வந்து மற்றவர்களை செய்ய போய்கிட்டு இருக்கோம், மற்றவங்களை திருத்த போய் கொண்டு இருக்கிறோம். உலகத்தில் எல்லாமே செய்கிறாங்க இதை தான். உலகத்தை திருத்தணும், நாட்டை திருத்தணும், ஊரை திருத்தணும், மற்ற மனுஷனை திருத்தணும், அவர்களுக்கு நல்ல வழியை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இந்த மதங்கள் எல்லாமே இது தான் செஞ்சு கொண்டிருக்குது. அரசியல்வாதிகளும் அறிஞர்களும் எல்லாமே இதை தான் செஞ்சு கொண்டிருக்காங்க. ஆனால் யாருமே உள ரீதியிலான முன்னேற்றத்தை அடையலை. தனக்கு தான் உண்மையாகலை. தனக்கு தான் உண்மையாகணும். இங்கே சத்தியத்தை புரிந்து கொள்பவர் இங்கே தனக்கு தான் தான் உண்மையாகிறார். சத்தியத்தை புரிந்து உணர்ந்த போது அவர் மற்றவருக்கு பிழை செய்ய மாட்டார், அவருக்கு மற்றவரை ஏமாற்ற மாட்டார், யார்கிட்டையும் கொள்ளையடிக்க மாட்டார், யார்கிட்டையும் அபகரிக்க மாட்டார், யாரையும் ஏமாற்ற மாட்டார். அவர் எல்லா கெட்ட கெட்ட செயல்களிலிருந்தும் அவர் விடுதலை அடைவார். ஏன்? தன்னை தான் திருத்துகிறார். அவர் தன்னைத்தான் அவர் திருத்துறாரு. அப்போது நேர்மையானவர் இவர் தான். சத்தியத்தை உணர்ந்தவர் தான் நேர்மையானவராகிறார். அப்போது ஒரு உதாரணத்தை சொல்வதாக இருந்தால், மதுபானம் அருந்துபவராக இருப்பார். அவர் மதுபானம் அருந்தவர் ஒருத்தர் இருக்கிறார். அப்போ அவர் அவருடைய பிழையை அவர் கண்டு என்னைக்காவது அவர் திருத்தினால்தான், அவருடைய பிழையை அவர் கண்டு என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவராக திருத்தினால்தான் அது திருந்தக்கூடியதாக இருக்குமே தவிர, அவருக்கு யார் இந்த உலகத்தில் என்ன எதை பற்றி சொன்னாலும் அவர் ஒரு காலமும் திருந்துபவர் கிடையாது, திருந்த மாட்டார். காரணம் என்னென்றால், அவர் அவர் திருத்தலைன்னு சொன்னால், என்னை நான் திருத்தவில்லை என்றால் இந்த உலகத்தில் யாராலும் அது முடியாத காரியமாக மாறும். இந்த உலகத்தில் யாருக்குமே இயலாது அதை செய்கிறதுக்கு. என்னை நான் திருத்தணும். இப்போ என்னை நான் திருத்தணுமா இருந்தால் சத்தியத்துக்கு நாங்கள் வரணும், சத்திய போதனையை கேட்கணும், சத்தியத்துக்குள் இருப்பதை நாங்கள் உணரணும், சத்தியத்தை உணரணும். சத்தியத்தை உணரும் போது இந்த சத்தியத்துக்குள் போதனை செய்யப்படும் போதனையினூடாக இந்த பரிசுத்த நிலையை நாங்கள் அடைவோம்.
அப்போது இதை நாங்கள் கையாளக்கூடியது நடைமுறைக்கு வரணும். இந்த சத்தியத்தோடு இணைந்து நாங்கள் அதுவரைக்கும் நாங்கள் அந்த மனதின் அடிமைக்குத்தான் அடிமையாகித்தான் இருப்போம். மனதின் மாயைக்கு அடிமையாகி இருக்கும் நாங்கள் இப்போ மனம் சொல்வதைத்தான் செய்கிறோம். அப்போ எனக்கு இன்றைக்கி நான் குடிச்சே ஆகணும் அப்படின்ற நிலையில் வாழும் மனிதன் அந்தி ஆகும்போது அவருக்கு குடிச்சே ஆகணும். அவருக்கு அது குடிக்காட்டி அவருக்கு இருக்க இயலாது, சாப்பிட இயலாது, தூக்கம் போகாது. இந்த மாதிரி அந்த அடிமையாகி இருக்கிறார். அடிமையாகி இருப்பது மதுவுக்கு அடிமையாகி இருக்காரு கிடையாது, அவர் மனதுக்கு தான் அடிமையாக இருக்கிறாரு. அப்போ அந்த மனதின் மாயைக்கு தான் அவர் அடிமையாக இருக்கிறார். அப்போ மனம் சொல்வதைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறாரு. எனக்கு இது தேவை, இது கட்டாயமாக நான் செஞ்சே ஆகணும் என்ற எண்ணங்களுக்குள் அவர் வாழ்கிறார். மனதுக்கு அவர் அடிமையாகி வாழ்கிறார். அப்போ மனதுக்கு அடிமையாகி வாழும் அவர், எண்ணங்களுக்கு அடிமையாகி வாழும் அவர் ஒரு காலமும் திருந்த போவது கிடையாது, சத்தியத்தை உணரப்போவது கிடையாது. அப்போ அவர் மனதின் மாயிலிருந்து விடுதலை அடைந்தால் அப்போ மனம் சொல்வதை அவர் செய்ய போக மாட்டார், மனம் சொல்வதை செய்ய போக மாட்டார். அப்போ அவர் எண்ணங்களிலிருந்து விடுதலை அடையும் வழியில் பயணம் செய்பவராக இருப்பார். அப்போது இந்த சத்தியத்தை காண்பதற்கு நாங்கள், மனதின் மாயையை காண்பதற்கு நாங்கள் மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ளணும். மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொண்டால்தான் எங்களுக்கு மனதின் மாயை தெரியும். அந்த கண்ணாடியில் பார்ப்பது போல், கண்ணாடியில் பார்த்தா எல்லாமே தெரியும், உங்களுடைய முகம் நல்லா தெரியும். அதே போல் இந்த மனம் உருவான விதம் பற்றி நாங்கள் தெரிந்து கொண்டால் அப்போ மனதின் மாயைக்கு தான் நாங்கள் அகப்பட்டிருக்கிறோம். அப்போ மனம் சொல்வதை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதுதான் மாயை என்ற சத்தியத்தை உங்களால் உணர முடியும். இந்த உப்பை போல உங்களுக்கு உணர முடியும். உப்பின் சுவையை நீங்கள் உணர்வதைப் போல அந்த சத்தியத்தை உங்களுக்கு உணர முடியும். இப்போ உணர்ந்ததன் பிறகு நீங்கள் மறுபடியும் அந்த மனதின் மாயைக்கு அகப்பட மாட்டீங்க, மனம் சொல்வதை செய்ய போக மாட்டீங்க. அப்போ மனதில் மீளும் வழியில் நீங்கள் பயணம் செய்வீங்க. அப்போ உங்களை ஏமாற்ற ஒரு நாளும் யாருக்கும் முடியாது. ஏனென்றால் உங்களை நீங்கள் திருத்தி கொண்டீங்க, உங்களை நீங்கள் திருத்தும் வழியில் நீங்கள் பயணம் செய்கிறீங்க. அப்போ உங்களை நீங்கள் திருத்தும் வழியில் பயணம் செய்யும்போது உங்களுக்கு நீங்களே இல்லாமல் போயிடுவீங்க கடைசியில். அப்போ எனக்கு நானே இல்லாமல் போகும் விதம் இதுதான். பகவான் புத்தர் கூறிய சத்தியம் இதுதான். இங்கே நான் என்று ஒருத்தர் இல்லை. நான் என்று ஒருத்தர் இல்லை என்பதை புரிந்து கொள்வதற்கு நாங்கள் நான் எப்படி உருவானேன் என்பதை தெரிந்து கொள்ளணும்.
அப்போது நான் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ளாத எனக்கு என்னில் விடுதலை கிடையாது. நான் போய்கொண்டே இருப்பேன். போய்கொண்டே இருப்பேன்னா பிறப்பு இறப்பு என்ற பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதுதான் கர்ம பூமி. அந்த கர்ம பூமியிலிருந்து எங்களுக்கு விடுதலை அடையாமல் நாங்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டு போய்கொண்டே இருப்போம். அப்போது இந்த நான் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்ளத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த பட்டிச்ச சமுப்பாதை என்கிற மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம் பற்றி போதனை செய்கிறார்கள். பகவான் புத்தர் அவர்கள் சொன்னதைத்தான் செய்தார்கள், செய்ததைத்தான் சொன்னார்கள். இதில் மாற்றம் இல்லை, அதில் மாற்றம் கிடையாது. நாங்களும் இந்த பயணத்தை வந்தோம். மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொண்டு அதை புரிந்து கொள்ள விமர்சனம் செய்து வழிக்கு நடைமுறைப்படுத்தி பார்க்கும்போது எங்களுக்கு இந்த வழி நன்றாக தெரிந்தது. மனதின் மாயை எங்களுக்கு நன்றாக தெரிந்தது. அப்போ அந்த மனதின் மீளும் வழியில் தான் நாங்கள் பயணம் செய்தோம். இப்போ பகவான் புத்தரின் வாக்குப்படி புத்தர் சொன்ன விடயத்தை பகவான் புத்தர் சென்ற வழியில் பயணம் செய்ய தொடங்கினோம். அப்போ பயணம் செய்தது நான் கிடையாது, பயணம் செல்லப்படுகிறது. அதாவது மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவர் மனதின் மாயையை புரிந்து கொள்கிறார். புரிந்து கொண்டதன் பிறகு புரிந்து உணர்கிறார், உணர்வுக்குள் விழித்து கொள்கிறார், சத்திய ஞானம் அடைகிறார். சத்திய ஞானத்தில் தான் அவருடைய பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போ மேற்கொள்ளப்படுவது என்பது நான் செய்வது கிடையாது. அப்போ இங்கே நான் இல்லாமல் போகிறேன், எனக்கு நான் இல்லை இங்கே. அப்போ நான் எப்படி உருவானேன் என்பதை தெரிந்து புரிந்து கொண்டால்தான் இந்த பயணம் தொடரப்படும். அப்படி இல்லாட்டி அவர் ஒரு பௌத்தரும் கிடையாது, அங்கே ஒரு பிக்ஷுவும் இல்லை, அவர் புத்தர் சென்ற வழியில் பயணம் செய்யலை. அப்போ அவருக்கு பயணம் செய்ய முடியாது. இது துணியை மாற்றிக்கொள்வதனால் வர்றது இல்லை, இது மன மாற்றத்தால் வருவது. அதுக்கு காட்டில் இருக்கணும், வீட்டில் இருக்கணும், எங்கே எப்படி வேணுமா இருந்தாலும் இருக்கலாம். இந்த தர்மத்தை சத்தியத்தை புரிந்து கொண்டவர்கள், ஒரு கூலி தொழில் செய்தவரும் புரிந்து கொண்டிருக்காரு புத்த காலத்தில். வீட்டு வேலையாளிகளும் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டிருக்காங்க. மகாராஜாவும் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டிருக்கிறார். அப்போது அப்படியாப்பட்ட ஒரு சத்தியம்தான் இந்த பகவான் புத்தர் கூறிய பரம சத்தியம். அப்போது இந்த மனம் உருவான விதம் பற்றி தெரிந்து கொண்டு நாங்கள் மனதில் மேலும் வழியில் பயணத்தை தொடர்ந்தால் அங்கேதான் நேர்மை இருக்கிறது, உண்மை அங்கேதான் இருக்கிறது. அப்போ அவருக்கே உண்மை ஆவார், வெளி உலகத்துக்கு அல்ல.
தனக்கு தானே நேர்மையாவார். நேர்மை, உண்மை அங்கே தான் இருக்கிறது. இந்த மாதிரிக்கு இன்றைக்கி உலகத்தில் யாருமே உண்மையானவர்கள் கிடையாது. எல்லாமே பொய், பித்தலாட்டம், கப்படித்தனம், வஞ்சகம், மரசி, இந்த மாதிரி இன்னும் ஏராளமாக சொல்லலாம். இந்த மாதிரி வாழ்கிறாங்க. இப்போ சொல்கிறதில்ல, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரிக்கு மற்றவர்களுக்கு நான் உண்மை என காட்டிக்கொள்ள வாழும் மனிதர்கள் என்றைக்குமே தன்னை தான் ஏமாற்றி கொண்டிருக்கிறாங்க. தன்னை ஏமாற்றி கொண்டு இந்த உலகத்தில் அதை பெற்றுக்கொள்ள, அடைய, தன் வசப்படுத்தி கொள்ளன்னு பொய்க்கு மேலே பொய்யை சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, அவங்க வந்து அறியாமையில் இருக்கிறாங்க. அறியாமையில் இருக்கும் வரை இவர்கள் அந்த பொய்யில் தான் வாழ்கிறார்கள். மனதுக்கு அடிமையாகி, மனதின் மாயைக்கு அடிமையாகி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன இது உண்மைன்னு தெரியாதனால. அப்போ அந்த சத்தியம் என்னைக்கு உங்களுக்கு கேட்குதோ, அதை கேட்டு தெரிந்து கொள்வார்களோ, தெரிந்து கொண்டதன் பிறகு அவர்களுக்கு இதை கண்ணாடி போல தெரிய தொடங்கும். கண்ணாடியில் பார்ப்பதைப் போல தெரிய தொடங்கும். தெரிந்ததன் பிறகு அவர்கள் மாற்ற முடியாது. அவ்வளோ காம்பீரமான சத்தியம் இது. அவர்களை மாற்ற முடியாது. சத்திய ஞானம் அடைந்தவரை மறுபடியும் கர்ம பூமிக்கு இழுத்து போட முடியாது. அவர் கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைந்தவர். காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை புரிந்து கொண்டவர். பகவான் புத்தரின் தத்துவம் பற்றி தெரிந்து கொள்பவர் பகவான் புத்தரின் சத்திய தர்மத்துக்கு வந்தவரை மீண்டும் கர்ம பூமிக்கு அவருக்கு போக முடியாது. கர்ம பூமியில் அவருக்கு இடமில்லை. கர்ம பூமியை வென்றவர். அப்போது நான் உருவான விதம் பற்றி தெரிந்து கொள்பவருக்குத்தான் கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைய முடியும். அப்போ நான் எப்படி உருவானேன் என்றால், பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு ஒன்றுமே இருக்கலை. அங்கே பிரபாஸ்பரமான தூய்மையான மனநிலை. இப்போ பிரபாஸ்பரமான தூய்மையான மனநிலையில் நான் என்று ஒருத்தர் அங்கே இருக்கலை. அப்போ குழந்தைக்கு வந்து குழந்தையே இருக்கலை. அங்கே குழந்தைக்கு குழந்தையே இருக்கலை. அப்போது அதான் பிரபாஸ்பரமான மனநிலை, தூய்மையானது. அப்போ அங்கே பரிசுத்தம், இதுதான் பரிசுத்தமான மனநிலை. அப்போது குழந்தைக்கு குழந்தையே அங்கே இருக்கலை. அப்போ குழந்தைக்கு குழந்தை இல்லாத போது எப்படி குழந்தை உருவானது? அப்போ அந்த குழந்தைக்கு குழந்தை இல்லாத போது நான் எப்படி அந்த குழந்தைக்கு உருவானது அப்படின்னு தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம் பற்றி கூறுகிறார்கள். இப்போ இதுதான் மெயின் பாயிண்ட்டு. இதை தான் முதலில் நாங்கள் தெரிந்து கொள்ளணும். அப்போது பிரபாஸ்பரமான மனநிலைக்கு, தூய்மையான மனநிலைக்கு எப்படி இந்த தூய்மையற்ற நிலை உருவானது?
பிரபாஸ்பரம் அற்ற நிலை உருவானது எப்படி அப்படின்னு தான் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணும் காதும் இணைந்தது தான் நான். கண்ணும் காதும் இணைந்தது, வர்ணமும் சத்தமும் இணைந்தது, வெளியில் இருக்கிறது என்று அந்த குழந்தை உணரத் தொடங்கியது. கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம். அப்போ அந்த சத்தமும் வர்ணமும் இணைந்தது, வெளியில் இருக்கிறது என்று உணரத் தொடங்கியது. அப்போ அந்த உணர்வு தான் நான், அந்த உணர்வு தான் ஆன்மா, அதுதான் மனது. அப்போது இதுதான் நான் உருவான விதம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது கண்களுக்கு தெரிந்த வர்ணமும் காதுக்கு கேட்ட சத்தமும் இரண்டும் இணைந்த போது ஒரு சக்தி உருவானது. அந்த சக்தியானது தான் மனது, அதுதான் ஆன்மா. அப்போ வெளியில் இருக்கிறது என்று அந்த குழந்தை உணரத் தொடங்கியது. அப்போ உணர்வில் தான் அவர் அந்த குழந்தை வாழத் தொடங்கியது. அப்போது அம்மா இருக்கிறார் என்று அந்த குழந்தை உணரத் தொடங்கியது. அப்போது அம்மா இருக்கிறார் என்று எடுத்துக்கொண்ட எண்ணம் தான் நான். அம்மா இருக்கிறார் என்று எடுத்துக்கொண்ட எண்ணம் தான் நான். அந்த குழந்தை அதுவரைக்கும் நான் என்று அந்த குழந்தைக்கு ஒருத்தர் அங்கே இருக்கலை. பிறந்ததிலிருந்து அந்த குழந்தைக்கு நான் என்று ஒருத்தர் இருக்கலை. அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தை 6 மாதம் 1 வருஷம் ஆகும்போது குழந்தைக்கு அந்த வர்ணமும் சத்தமும் நன்றாக பதிகிறது. கண்களுக்கு வர்ணமும் காதுகளுக்கு சத்தமும் நன்றாக பதியும் போது அங்கே உணர்வு உருவாகுகிறது. இது கொஞ்சம் கொஞ்சமாக வலுவடைகிறது. அப்போது குழந்தை உணரத் தொடங்குகிறது அம்மா இருக்கிறார் என்று. அப்போ அம்மா இருக்கிறார் என்று எடுத்துக்கொண்ட உணர்வில் தான் குழந்தை பிறந்தது. இதுதான் பிறப்பு என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ அது வரைக்கும் குழந்தை பிறக்கலை, குழந்தை பிறக்கலை அது வரைக்கும். அப்போது உணர்வில் தான் பிறந்தது. அம்மா இருக்கிறார் என்று எடுத்துக்கொண்ட உணர்வில் தான் குழந்தை பிறந்தது. அந்த உணர்வு தான் நான், அதுதான் மனது, அதுதான் ஆன்மா. அப்போது அந்த எடுத்துக்கொண்ட எண்ணம் தான் நான். அம்மா இருக்கிறார் என்று எடுத்துக்கொண்ட எண்ணம் தான் நான். அதுதான் எனது, அது என்னுடைய ஆன்மா. ஏதாம் மம ஏசோ அமஸ்மின் ஏசோமே அத்தா, நான் எனது என்னுடைய ஆன்மா. அப்போது நான் எனது என்னுடைய ஆன்மா என்பது வந்து இந்த உடம்புல எங்கேயுமே இல்லை. இந்த உடம்புல எந்த ஒன்றுமே எங்கேயுமே கிடையாது நான் என்று. என்னுடையதென்று இங்கே இந்த உடம்புல எதுவுமே இல்லை. என்னுடைய ஆன்மா ஒன்று இங்கே இந்த உடம்புல எங்கேயுமே கிடையாது. எடுத்துக்கொண்டது, பிடித்து கொண்டது, உணர்ந்தது, வெளியில் இருக்கிறது என்ற பிடித்து கொண்டது எண்ணம்தான் ஆன்மா. அதுதான் நான், அது எனது. அப்போ அம்மா இருக்கிறார் என்று எடுத்துக்கொண்ட எண்ணத்தில் நான் பிறந்தேன். அது எனதானது, அதுதான் என்னுடைய ஆன்மா. அப்போது இந்த சத்தியத்தை கேட்டு தெரிந்து புரிந்து கொண்டால், அப்போது புரிந்து கொண்டதன் பிறகு அந்த எண்ணத்திலிருந்து நான் விடுதலை அடைகிறேன். அப்போ அம்மா என்பவர் ஒரு எண்ணம் மட்டும்தான். அப்போ மனதில் தான் அம்மா இருக்கிறார், அப்போ வெளியில் அல்ல அம்மா.
அப்போது கண்ணும் வர்ணமும் இணைந்தவர் தான். கண்ணும் சத்தமும் வர்ணமும் இணைந்தவர் தான் அம்மா. அப்போது இணையப்பட்டது வெளியில் இருக்குதா? வெளியில் அல்ல, அது மனதில் தான் இருக்கிறது. அப்போ அது ஒரு எண்ணம் தான். அம்மா என்பவர் வந்து ஒரு எண்ணம் தான். அப்போ எண்ணம் வெளியில் இருக்குது, வெளியில் கிடையாது. வெளியில் அல்ல, அம்மா மனதில் தான் இருக்கிறார் என்ற சத்தியத்தை புரிந்து உணர்கிறார் இவர். உணர்வு. அப்போது இதுதான் அனுசோத்தையிலிருந்து பட்டிசோத்தைக்கு வந்த சுபாவம். நாங்கள் இதுவரைக்கும் உண்மையாக இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு பிடித்து கொண்டு தான் இருந்தோம். அப்போ அது வந்து அனுசோத்தைய கர்ம பூமி. அப்போது இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டதும் பிறகு அவர் பட்டிசோத்தைக்கு வருகிறார். அதுதான் கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைகிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை புரிந்து உணர்கிறார் அவர். அப்போது படிசோத்தைக்கு வந்த சுபாவம். அப்போ அவருக்கு அனுசோத்தை இனிமேல் அவருக்கு கிடையாது. கர்ம பூமி அவருக்கு இனிமேல் கிடையாது. கர்ம பூமியிலிருந்து அவர் விடுதலை அடைந்து விட்டார். அப்போ கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறதா என்று கேட்டால் அவருக்கு வெளியில் அப்படி ஒன்று கிடையாது. காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறதா என்று சொன்னால் அப்படி ஒன்று அவருக்கு கிடையாது, அவருக்கு அகப்படாது. இந்த சேவல் கூவுதுன்னு சொல்லி இப்போ இந்த எங்களுக்கு சத்தம் ஒன்று கேட்குது. இப்போ சேவல் கூவுது அப்படின்ற சத்தம் வந்து எங்களுக்கு போட்ட விடயம், இந்த சமூகத்தால் கொடுத்ததைத்தான் நாங்கள் பிடித்து கொண்டு சேவல் கூவுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ சேவல் என்பது வந்து ஒரு சத்தம் மட்டும்தான். அப்போ கண்களுக்கு தெரிந்த வர்ணமும் காதுக்கு கேட்ட சத்தமும் இணைந்தது தான் சேவல். அப்போ சேவல் வந்து வெளியில் இருக்கிறதா? வெளியில் கிடையாது. வெளியில் அல்லது ஒரு எண்ணம் தான், மனதில் தான் இருக்கிறது. அப்போ இதை புரிந்து கொள்ளும் போது அப்போ அந்த வெளியில் இருக்கிற சேவலிடமிருந்து நாங்கள் விடை பெறுகிறோம், அம்மாவிடம் இருந்து நாங்கள் விடை பெறுகிறோம். அப்போ கர்ம பூமியிலிருந்து தான் நாங்கள் விடை பெறுகிறோம். காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்தை புரிந்து உணர்கிறோம். அப்போ இதை தவிர இந்த உலகத்தில் எங்கேயுமே சத்தியம் ஒன்று கிடையாது. இதை தவிர இந்த உலகத்தில் எங்கேயுமே சத்தியம் ஒன்று கிடையாது. இதுதான் பரம சத்தியம். பகவான் புத்தர் அவர்கள் கூறிய பரம சத்தியம் இதுதான். அந்த சத்தியத்தை தெரிந்து புரிந்து கொண்டால் நாங்கள் வெளி உலகத்திலிருந்து விடுதலை அடைவோம். அதுதான் கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம். இதுதான் காம பூமியிலிருந்து விடுதலை அடைந்த சுபாவம். இப்போ இந்த குருவி அந்த கீச்சு கீச்சு கீச்சுன்ற சத்தம் எங்களுக்கு கேட்குது. அப்போ அந்த கீச்சு கீச்சு என்ற சத்தம் வந்து குருவியின் சத்தம்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம். அப்போ அந்த குருவி எப்படி உருவானதுன்னு பார்த்தா சத்தமும் வர்ணமும் இணைந்தது. கண்களுக்கு தெரிந்தது வர்ணம் அல்லது வடிவம், காதுக்கு கேட்டது சத்தம். அந்த சத்தமும் வர்ணமும் இணைந்ததைத்தான் நாங்கள் குருவியின் சத்தம் என்று கீச்சு கீச்சு என்ற சத்தத்தை கொடுக்குதுன்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம். அப்போது சத்தமும் வர்ணமும் இணையாவிட்டால் குருவி அங்கே இருக்கிறதா? குருவி ஒன்று அங்கே கிடையாது. அப்போ குருவி உருவானது மனதில் தான் இருக்கிறது. குருவி என்பது வந்து வெளியில் அல்ல, மனதில் தான் இருக்கிறது.
அப்போ மனதில் இருப்பதைத்தான் நாங்கள் எல்லாமே வெளியில் இருக்கிறது, வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டு துஷ்டியில் வாழ்கிறோம். இதுதான் ஆத்ம துஷ்டி. அப்போ அந்த ஆத்ம துஷ்டியிலிருந்து நாங்கள் விடுதலை அடைந்தால், ஆத்ம துஷ்டியிலிருந்து நாங்கள் விடுதலை அடைந்தால், அப்போது எனக்கு நான் இல்லை. அப்போ நேத்தம் மம நேசோ அமஸ்மிங் நேசோமே அத்தா என்ற நான் இல்லை, எனதில்லை, என்னுடைய ஆன்மா என்று இங்கே ஒன்று இல்லை என்ற சத்தியத்தை தான் அவர் புரிந்து உணர்கிறார். அப்போ இந்த சத்தியத்தை அவர் புரிந்து உணர்ந்ததன் பிறகு அவர் வழிக்கு வருகிறார், சத்திய ஞானம் அடைகிறார். அப்போது இதுதான் பகவான் புத்தர் கூறிய காரணம் அதன் பலன் என்ற சத்தியம். ஏதும் பட்டிச்ச சம்பூதா ஏத்து நிருத்தா நிருஜ்ஜதி என்கிற காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மம். காரணத்திலிருந்து விடுதலை அடைந்தால் அதன் பலன் என்ற ஆத்ம துஷ்டியிலிருந்து நாங்கள் விடுதலை அடைவோம். ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த பிறகு அவருக்கு ஆன்மா என்று இங்கே ஒன்று கிடையாது. அப்போ நான் என்று இங்கே ஒன்று இல்லை. அப்போ நான் இல்லாத போது எனக்கு நானே இல்லாமல் போகும் விதம் இதுதான். அப்போ எனக்கு நானே இல்லை என்றால் அப்போ என்னிலிருந்து யாருக்காவது எங்கேயாவது ஏதாவது ஒன்று நடக்குமா? நடக்காது, நடக்க வாய்ப்பே கிடையாது. நான் பொய் சொல்லுவேனா? யாரையும் ஏமாத்துவேனா? இல்லை, அது நடக்காது. யாரையும் பழி வாங்குவேனா? போட்டி போடுவேனா? கிடையாது. ஏன்? நான் எனக்கே இல்லாத போது வெளி உலகத்திலிருந்து நான் விடுதலை அடைந்து விட்டேனா? அப்போ எனக்கு நானே இல்லை. அப்போ நான் இல்லை என்றால் இப்போ உலகத்துக்கும் எனக்கும் தொடர்பும் இல்லை. நான் இருக்கும் வரை உலகத்துக்கும் எனக்கும் தொடர்பு இருந்தது. அப்போ உலகத்திலிருந்து விடுதலை அடைந்த போது, ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த போது, அப்போ எனக்கு நானே இல்லை. காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை தான் நாங்கள் கையாளுகிறோம். அப்போ இந்த கையாளும் போது அப்போது உலகத்திலிருந்து தான் நாங்கள் விடுதலை அடைகிறோம். அப்போ உலகத்திலிருந்து விடுதலை அடைந்த போது மீண்டும் அந்த உலகத்துக்கு போகும் வாய்ப்பு எனக்கு கிடையாது. அப்போ பிறப்பு இறப்பு என்ற பயணத்திலிருந்து தான் நான் விடுதலை அடைகிறோம்.